Hello everyone, this is Parthiban welcomes you to S A P Views. NEET twenty twenty four May அஞ்சாம் தேதி நீட் எக்ஸாம் நடக்க போகுது. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் மார்ச் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போதைக்கு என்டிஏலேருந்து வந்திருக்கிற பப்ளிக் நோட்டிஃபிகேஷனில் மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் தான் சொல்லியிருக்காங்க. இந்த லாஸ்ட் டேட் வரைக்கும் ஓகேங்களா, எத்தனை பேர் அப்ளை பண்ண போகிறாங்க, இது வரைக்கும் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க, இது வரைக்கும் அப்படின்னு சொல்கிறது இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுற டேட்டு மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு மணிக்கு ரெக்கார்ட் பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு டூ ஃபிஃப்டீன் ஆஃப்டர்நூன் டூ ஃபிஃப்டீனுக்குள்ளே உங்களுக்கு இந்த வீடியோ ரீச் ஆயிரும். இந்த நிலவரப்படி எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். N T A NEET twenty twenty four இதுவரை எத்தனை பேர் விண்ணப்பித்துள்ளனர், how many application submitted so far. இது வந்து என்டிஏ நியூஸ் பேப்பர் அப்டேட்டில், அதாவது ரிப்போர்ட்டர்ஸுக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் இந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணியிருக்கிறோம். அதை பற்றின ப்ரூஃபையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்டை வந்து பயப்படுத்துவதோ இல்லைன்னா பேனிக் ஆக்குவதோ இந்த வீடியோவினுடைய நோக்கம் அல்ல. ஓகேங்களா, இதை ஒரு டிஸ்க்ளைமராகவே எடுத்துக்குங்க. அப்போ எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, எத்தனை பேர் அப்ளை பண்ணுறாங்க, எவ்வளோ சீட்ஸ் இருக்குது, ஸோ ஸ்டூடெண்ட்ஸினுடைய ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கணும், காம்படிஷன் லெவல் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அதற்கேற்றால் போல் உங்களுடைய ப்ரிப்பரேஷன் இருக்கணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ நான் மேக் பண்ணியிருக்கிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ஆன்லைனில் நீங்கள் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. இந்த அப்ளிகேஷன் போட்ட டேட்டிலிருந்து all the rounds of counselling, both all India quota and state quota, அது போக சென்டாக் பாண்டிச்சேரியிலையும் நான் அப்ளை பண்ணுறதுக்கு விருப்பங்க சார் அப்படின்னா, இது எல்லாமே ஒரே பேக்கேஜில் நம்ம வந்து டில் த உங்களுடைய டே ஒன், அதாவது உங்களுக்கு ஒரு மெடிக்கல் சீட் எம்பிபிஎஸ்ஸோ பிடிஎஸ்ஸோ உங்களுக்கு சீட்டு கிடச்சி முதல் நாள் நீங்கள் கல்லூரிக்கு போகிற வரைக்குமான உங்களுக்கான முழு வழிகாட்டுதல், அதாவது கம்ப்ளீட் கைடன்ஸ் நம்ம கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் காலேஜில் போய் ஜாயின் பண்ண பிறகு உங்களுடைய செக்யூரிட்டி டெபாசிட் ரீஃபண்ட் ஆயிடுச்சா இல்லையா அப்படிங்கிற அப்டேட்டையும் இமிடியேட்டாக, அதாவது எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உடனுக்குடனாக உங்களுடைய பர்சனல் வாட்ஸ்அப்புக்கு சென்ட் பண்ணிவிட்டு, உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எங்கூட ஒன் டு ஒன் இன்ட்ராக்ஷன் வச்சுக்கலாம்.
இது எல்லாமே நம்ம வந்து ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜாக பெய்டு சர்வீஸில் ப்ரொவைட் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒன் ஆர் டூ டவுட்ஸ் மட்டும் இருக்குது, அதை மட்டும் கிளாரிஃபை பண்ணுங்கள் அப்படின்னாலும் அந்த மாதிரியான கைடன்ஸும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் தேவைப்படுது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிந்து கொள்ளலாம். நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு study materials and question papers கொடுத்துட்ருக்குறோம். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அதை பற்றின டீட்டெயில்ஸும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். ஓகே, இப்போது மே அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய நீட் எக்ஸாமுக்கு இதுவரை இதுவரை அப்படின்னா இந்த வீடியோவை நான் மூணாம் தேதி போஸ்ட் பண்ணுறேன். இந்த நேரப்படி எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த நியூஸ் அப்டேட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நியூஸ் அப்டேட் தான் வந்து என்டிஏ தரப்பில் செய்தியாளர்களுக்கு கொடுத்த news update. NEET U G twenty twenty ஃபோரில் இதுவரை பதினேழு லட்சம் விண்ணப்பங்கள் வந்துள்ளன அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. இது என்னங்க சார் எல்லாமே ஹிந்தியில் இருக்குது, நாங்கள் எப்படி படு படிக்கிறது அப்படின்னா எனக்கு ஹிந்தி தெரியாது. இதை நான் என்ன பண்ணியிருக்கிறேன்னா நம்ம வியூவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக இதை அப்படியே போயிட்டு கூகுள் டிரான்ஸ்லேட்டரில் போட்டுட்டு நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்குறேன். இதை பப்ளிஷ் பண்ண டேட்டு மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு பதிமூணு, அதாவது நேற்று காலையில் எட்டே கால் மணிக்கு இந்த தகவல் கிடச்சிருக்குது. ஸோ இது வரைக்கும், அதாவது இந்த டெட்லைன் வரைக்கும் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா பதினேழு லட்சம் விண்ணப்பங்கள் வந்துள்ளன. அப்போ இன்றைக்கி எவ்வளவு, மார்ச் ஒன்பதாம் தேதி வரைக்கும் எவ்வளவு அப்படிங்கிற எல்லா தகவலையும் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், டிரான்ஸ்லேட் பண்ணி உங்களுக்காக வச்சுருக்கிறேன். வாங்க அதை பார்த்துடலாம். இப்போது ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிற இந்த நியூஸ் அப்டேட் தான் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம ஹிந்தியில் பார்த்த பத்திரிகா அப்படிங்கிற நியூஸ் பேப்பரில் என்டிஏ தரப்பிலிருந்து வெளியிடப்பட்ட NEET twenty twenty four May அஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய தேர்வுக்கு இதுவரை எத்தனை பேர் விண்ணப்பித்துள்ளனர், இன்னமும் எத்தனை விண்ணப்பங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்குறாங்க. இப்போ நீட் யூஜிக்கு இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்திற்கும் அதிகமான விண்ணப்பங்கள் வந்துள்ளன. தேசிய ம தேர்வு முகமையால் நடத்தப்படும் நாட்டின் மிகப்பெரிய மருத்துவ நுழைவுத் தேர்வான தேசிய தகுதி மற்றும் பதிவு தேர்வு தேர்வுக்கான விண்ணப்ப செயல்முறை நடந்து வருகிறது. ஏராளமான மாணவர்கள் விண்ணப்பித்துள்ளனர். விண்ணப்பிப்பதற்கான கடைசி நாள் மார்ச் ஒம்பது. அப்போது நேற்று, அதாவது மார்ச் ரெண்டு காலை எட்டே கால் மணி அந்த நிலவரப்படி இதுவரை பதினேழு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளனர். ஓகேங்களா? மே அஞ்சாம் தேதிக்கு எக்ஸாம் நடக்க போகுது. இன்னமும் இப்போ வந்து இந்த செய்தியை நம்ம கலெக்ட் பண்ண டேட்டு பார்த்திங்கன்னா மார்ச் ரெண்டு. ஓகேங்களா? மார்ச் ரெண்டு காலை எட்டே கால் மணி நிலவரத்துக்கு செய்தித்தாளில் வந்த செய்தி. இன்னமும் நம்மளுக்கு எவ்வளோ நாள் இருக்குது? மார்ச் ஒம்பது வரைக்கும் டைம் இருக்குது. அப்போ அந்த மார்ச் ஒன்பதாம் தேதிக்குள்ளே இன்னமும் எத்தனை விண்ணப்பங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஆண்டு எண்ணிக்கை இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த தகவல் எல்லாமே நீட்டுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இருபத்தி ஒரு லட்சம் பேர் கிட்டத்தட்ட விண்ணப்பிக்கலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். என்டிஏல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மருத்துவ கலந்தாய்வுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம், ஓகேங்களா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் மெடிக்கல் சீட்ஸ் மட்டுமே உள்ளன. ஓகேங்களா? இதில் வந்து அறநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு மெடிக்கல் காலேஜஸ் கலந்துக்குது. இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சீட் அப்படிங்கிறது இன்க்ளூடிங் ப்ரைவேட் காலேஜஸையும் சேர்த்து both government and both government and private colleges எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் சீட்டுக்கு மருத்துவ இடங்களுக்கு இருபத்தி ஒரு லட்சம் அப்ளிகேஷன் அப்படிங்கிறது இருக்க போகுது. ஸோ அந்த ரேஷியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத சும்மா ரஃப்பாக கால்குலேட் பண்ணிங்க அப்படின்னா கூட இருபத்தி ஒரு லட்சம் அப்ளிகேஷன் அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா one lakh ten thousand seats தான் இருக்குது. ஸோ காம்படிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஓரளவுக்கு புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இதை பார்த்து பதட்டப்பட வேண்டியதில்லை. நீங்கள் ப்ரிப்பரேஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு இந்த ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தில் ஒரு சீட்டு உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைச்சிரும். அதுலேயும் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸே கிடைக்கணும் அப்படிங்கிறது எஸ்ஏபி வியூஸினுடைய விருப்பமும் கூட. அதுக்கான அட்வான்ஸ் விசஸை நம்ம இப்போவே சொல்லிக்கிறோம். லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபது லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு பேர் பதிவு செஞ்சுருந்தாங்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாங்க. அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் பேர் ஆப்சண்ட், அதாவது இருபது லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தேழு தொண்ணூற்றி ஆறு பேர் மட்டுமே தேர்வு எழுதினார். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு எண்பத்தி ஏழாயிரம் போனது வந்து முப்பத்தி எட்டாயிரம் தான். அப்போ ஐம்பதாயிரம் பேர் அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டாங்க, எக்ஸாம் எழுத போகலை. அப்போ இந்த ஆண்டு, ஓகேங்களா, இந்த ஆண்டு இந்த மாத ஒருவேளை நம்மளுக்கு வந்து டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுட்டா கூட மார்ச் ஒன்பதாம் தேதி லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் கொடுக்குறாங்க எக்ஸ்டென்ஷன் அப்படின்னா ஒரு பத்து இல்லைன்னா பன்னெண்டு தேதி வரைக்கும் இருக்கலாம். அப்போது பதினேழு லட்சம் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க. நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு செவன்டீன் லேக் ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய நாட்களில் இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டலாம், இருபத்தி ஒரு லட்சம் அப்ளிகேஷன் கிராஸ் பண்ணிரும் அப்படின்ற மாதிரி இந்த செய்தி குறிப்பு தெரிவிக்கிறது. ஓகேங்களா? விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை இருபத்தி ஒரு லட்சம் அதிகரிக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த தேர்வு ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் எம்பிபிஎஸ், இருபத்தி ஆறாயிரம் பல் மருத்துவம். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரம் மெடிக்கல் எம்பிபிஎஸ் சீட்ஸ் எவ்வளவு? One lakh nine thousand, twenty six thousand B D S, Unani, homeopathy, கால்நடை மருத்துவம், ஆயுர்வேதம் மற்றும் நர்சிங் உள்ளிட்ட சுமார் ரெண்டு லட்சம் இடங்களுக்குமான தேர்வு. ஓகேங்களா? இதில் ஒரு சில இன்கன்வீனியன்ஸ் இருக்குது. ஆதார் வந்து மிஸ்மேட்ச் ஆகுது, இல்லைன்னா ஆதாருக்கு ஓடிபி சரியாக வரல, இந்த மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் இருக்கிறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் என்டிஏக்கு மெயில் போட்டிருக்காங்க. அதனால் என்டிஏ என்ன சொல்லியிருக்குது, மார்ச் ஒன்பதாம் தேதிக்கு பிறகு கரெக்ஷன் விண்டோ அப்படிங்கிறது ஓப்பன் ஆகும். ஒன்ஸ் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா உங்களுடைய கரெக்ஷன்ஸை நீங்கள் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற தகவல்களையும் கொடுத்துருக்குறாங்க. அந்த கரெக்ஷன் எதிலெல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது அனெக்சர் ஒன்று ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் எந்த மாதிரியான பிழைகளையெல்லாம் நீங்கள் திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்களோ அதெல்லாம் நீங்கள் திருத்திக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் நம்ம சொல்ல வந்த விஷயம், மே அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற உள்ள நீட் யூஜி தேர்விற்கு இதுவரை இதுவரை அப்படிங்கிறது மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செய்திக்குறிப்பின்படி. ஓகேங்களா? இன்னமும் கரெக்டாக சொல்ல போனால் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை எட்டு முப்பது மணி நிலவரப்படி எத்தனை பேர் விண்ணப்பித்துள்ளனர் அப்படின்னா பதினேழு லட்சம் விண்ணப்பங்கள் வந்துரு வந்துள்ளன. ஓகேங்களா? மிச்சம் இருக்கிற அந்த லாஸ்ட் டேட்டுக்குள்ளே இருபத்தி ஒரு லட்சத்தை தாண்டலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற தகவல் பத்திரிக்கா அப்படிங்கிற ஒரு செய்தித்தாளில் வந்தது. அதை எடுத்து தான் நம்ம இந்த வீடியோவாக போட்டிருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட மீட் பண்ணலாம். நீங்கள் வீடியோவை பார்த்தா மட்டும் பத்தாது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போடுங்க, பாருங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் ஒரு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனாக நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். Bye, see you, have a nice day.